ஒரு ஆசிரியர்னா என்ன செய்யணும்? என்கிட்ட படிக்கிறவங்க எல்லாரையும் தலை மாணாக்கனா ஆக்கிறதுக்கு உள்ள முயற்சியை நான் செய்யணும். செய்வேன், செய்யாமல் இருக்க மாட்டேன், செய்வேன். எல்லாரும் வர்றாங்களா? இல்லையே. என் வகுப்பில் பேப்பர் திருத்தி கொண்டு போய் கொடுக்குறேன். அரையாண்டு தேர்வு பேப்பர்லாம் திருத்தி கொண்டு போய் கொடுக்குறேன். ஒரு பையன் 98 வாங்கியிருக்கான். தமிழில் 100க்கு 98 மார்க் வாங்கியிருக்கான். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, நிறைய மார்க் வாங்கியிருக்கான். எல்லாருக்கும் பேப்பர் கொடுத்துட்டேன். கடைசி மார்க்கு ஒருத்தன் வாங்கியிருக்கான், 4 மார்க் வாங்கியிருக்கான். 100க்கு 4 மார்க் தான் வாங்கியிருக்கிறான். எல்லோரும் வந்த பிறகு பார்த்தேன், இந்த நிறைய மார்க் வாங்கியிருக்கிறவனை பாராட்டுவோம், 98 மார்க் வாங்கியிருக்கிறவனை பாராட்டணும் இல்லையா, நிறைய வாங்கியிருக்கானே பாராட்டுவோம்னு சொல்லி அவங்ககிட்ட போய் பாராட்டலாம்னு போகிறேன். அவன் மேம்னு அழுதுகிட்டே இருக்கிறான். அழுகுறான்னா தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்கிறான். ஏய், நீ தாண்டா கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு, உன்னை நான் பாராட்டலாம்னு வர்றேன், நீ ஏன்டா அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு. எங்கள் அப்பா பள்ளிக்கூடத்துக்கு வரும்போதே சொல்லி அனுப்புனார் சார். என்னடா சொன்னார்? எல்லாத்துலேயும் 100க்கு 100 வாங்கினா வீட்டுக்கு வா, இல்லை எங்கேயாவது ஓடிப்போடு, நீ வந்த நான் அடித்த உடனே வேலையை முடிச்சிருவேன். உங்கள் அப்பாவே எனக்கு தெரியும், நான் போய் சொல்கிறேன் அவர்கிட்ட, நீ தான் நிறைய மார்த்துட்டு இந்த 4 வாங்கினவனை போய் 4 திட்டு திட்டுவோம், 100க்கு 4 வாங்கியிருக்கானே இவனை போய் கண்ணா பின்னான்னு திட்டலான்ட்டு போகிறேன். அவன் என்ன செய்கிறான், இந்த பேப்பரை எடுத்து ஒவ்வொருத்தட்டியாக காட்டுறான் சார். நீங்கள் சிரிக்கிறீங்க பாருங்க, இதை விட நல்லா சிரிக்கிறான், இதை விட நல்லா விழுந்து விழுந்து சிரிக்கிறான். மார்க் அறிவு இருக்கா? நீ 4 மார்க் தான் வாங்கியிருக்கிற, வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு உட்காந்துருக்க வேண்டாம், சந்தோஷமாக இருக்கிற. அதுக்கு இல்லை சார், 4 வாங்கி ஏன் சார் நீங்கள்? அதுக்கு இல்லை சார், அதுக்கும் சிரிக்கிறான், எல்லாத்தையும் சிரிக்கிறான். எதுக்குடா சிரிக்கிற அப்படின்னா, ஒன்றும் இல்லை சார், இதுக்கு எப்படி 4 மார்க்கு வந்ததுன்னு நினச்சி நான் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கேன் சார்.